Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 7 பார்த்துருக்கோம். இப்போ பார்ட் 8 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 7இல் இந்த கை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த வால் ஜாயின் பண்ணலாம். அதுக்கடுத்து தண்டாயுதம் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. மாலையும் ஒரு சிலர் போட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு சிலர் மாலை போடுறது எப்படின்னு சொல்லுங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நான் வீடியோ கடைசியில் சொல்லிடுறேன். இந்த மாலை தண்டா இதெல்லாம் போட்டுட்டு வாங்க. கடைசி நம்ம தலை போட்டுக்கலாம். நான் போடும்போது உங்களை 4 மணி பூ போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். 34 பூ 4 மணி பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். அதாவது 3 சைடு போட்டுட்டு ஒரு சைடு ஜாயின் பண்ணோம்னா 4வது சைடு வரும். அந்த மாதிரி போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். நான் இதில் வந்து பாதி வரைக்கும் 5 மணி பூ போட்டிருக்கேன். கொஞ்சம் வால் வந்து ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தடியாக வந்துட்டு அதுக்கப்புறம் மெலிசாக வர்ற மாதிரி போட்டிருந்தேன். அது நான் உங்களுக்கு அப்படி சொல்லாமல் 4 மணி பூவே போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். நானும் போட்டு வச்சுருக்கேன், இன்னும் பாதி போடலை. இதை வச்சு இந்த 4 மணி பூவை ஒரு சைடு வச்சு இந்த பின்னாடி சைடு மேலே இருக்க இந்த 4 மணியில் இந்த ஜாயின் பண்ணுறோமே, இந்த மேலே இருக்க இந்த 4 மணியில் சென்டரில் இருக்க இந்த 4 மணியில் இதை வச்சு இப்படியே ஒரு அடி ஒயர் எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மணி கோத்துட்டு இந்த 4 மணி பூவில் ஒரு சைடு ஒயரை விடணும், இந்த 4 மணி பூவில் ஒரு சைடு ஒயரை விடணும். அப்புறம் ஒரு ஒரு மணியாக கோக்கணும். நம்ம நிறைய அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கோம். சும்மா காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அடி ஒயர் எடுத்து ஒரு மணி கோத்துருக்கேன். இந்த 4 மணியில் எந்த சைடு வேணாலும் ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கலாம். நல்லா புரியுதான்னு பாருங்கள்.
இன்னொரு சைடு ஒயரை இதுலேயும் அதே போல் ஏதாவது ஒரு 4 மணி பூ ஃபஸ்ட்டு கோக்கும் போது எந்த மணியில் வேணாலும் விட்டு எடுக்கலாம். இப்போது ஒரு மணி கோக்கணும். இதே போல் தான் அடுத்து இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லோ கலர் மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு மணி கோக்கணும். அதே போல் இந்த 4 மணியும் இந்த ஜாயின் பண்ணணும். கடைசியாக வரும்போது மணி கோக்க தேவையில்லை. இந்த சைடு இந்த சைடு ஒயரை விட்டு எடுத்து இந்த மணிலேயும் ஒயரை விட்டு எடுத்து இந்த மணியை ஜாயின் பண்ணிவிட்டு நாட் போடணும். இதே போல் இதை ஜாயின் பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சும்மா ஒரு மணி கோர்த்து காமிச்சேன். அதுக்கடுத்து இந்த வாலோட கடைசியில் பிளாக் கலர் மணியில் இந்த மாதிரி ஒரு 2 பூ போட்டுக்கலாம். இந்த வாலோட கடைசியில் 4 மணி பூ கருப்பு கலரில் பிளாக் கலரில் ஒரு லைன் போடணும். அதுக்கடுத்து 5 மணி பூ, அதுக்கடுத்து 5 மணி பூ. 1.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். அப்புறம் 2 2 மணி கோக்கணும். ஒரு லைன் பிளாக் கலரில் போடணும்.
அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணியை கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. கடைசி பூக்கு இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். இது இந்த ஒரு லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 4 மணி பூ ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். கடைசியாக போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும்போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 5 மணி பூ போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, 4 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு 4 மணி கோக்கணும். அதுக்கடுத்து 3 3 மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோத்துருக்கேன். ரைட் சைடு ஒயரை 4வது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூவும் 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்து கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போ 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 8 மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து 5 மணி பூ தான் போட போகிறோம். ஆனால் ரெண்டு ரெண்டு மணியில் போட போகிறோம். இப்போ ஒரு மணியில் ஒயர் இருக்குது. ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் லெஃப்ட் சைடு ஒயரை, சாரி ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். அதே போல் 4 பூ போடணும். ஒரு பூ போட்டிருக்கோம், இன்னும் 2 பூ போடுங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், இன்னும் நீங்கள் 2 பூ போட்டுட்டு வாங்க. கீழே 2 மணியில் ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 பிளாக் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இன்னும் 2 பூ போடுங்க. அதுக்கு கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் 1 மணி கோக்கலாம். கோத்துட்டு நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு இந்த 4 மணிலேயும் ஒயரை விட்டு எடுத்துடலாம். இந்த நாட்டு வந்து இப்படி இழுக்கும் போது மணிக்கு உள்ளே வந்துடும். இந்த ஒயர் கட் பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும். லாஸ்ட்டில் இந்த மாதிரி ஒரு மணி கோத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். கம்பி விட முடியாது. இப்போ அந்த ஒரு மணி வச்சிட்டோம்னா நம்ம உள்ளே கம்பி விட முடியாது. அதனால் இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஏதாயிலும் ஒரு கம்பி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஏதாயிலும் ஒரு கம்பி எடுத்துக்குங்க. கம்பி எடுத்துட்டு நான் இன்னும் பாதி போடலை. ஏன்னா இந்த பாதி வந்து நான் 5 மணி பூ போடணும். அது போட்டுட்டு வந்தால் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு நான் போடாமல் இருக்கேன். இந்த சைஸ்க்கு போகிற மாதிரி கம்பி கட் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த எண்டை வந்து இந்த ஆஞ்சநேயரோட இந்த சைடில் இப்படி விட்டுடணும். இந்த மாதிரி தான் இல்லை, நீங்கள் ப்ளைனாக கூட கம்பி எடுத்துக்கோங்க. இது வந்து சைக்கிள் கடையில் கிடைக்கும். ஸ்போர்க் கம்பின்னு கிட்டலே கொடுப்பாங்க. இந்த மாதிரி இதை உள்ளே விட்டுடுங்க. இதை உள்ளே விட்டுட்டு எஸ் மாதிரி வளைக்கணும். இந்த கம்பியை இந்த மாதிரி வளைக்கணும். அதாவது அந்த கம்பியை வளைக்கிற மாதிரி மெலிசாக எடுத்துக்கோங்க.
இப்படி எஸ் மாதிரி வளைச்சிட்டு அதுக்குள்ளே விட்டுடணும். நான் சும்மா உங்களுக்கு இந்த கம்பியை வளைச்சி காமிக்கிறேன். இப்படி வேணுன்ற அளவுக்கு இப்படி எஸ் மாதிரி விட்டு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் அந்த கம்பியை கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படியே எஸ் மாதிரி வளைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து தலைப்பகுதியில் வச்சு கட்டிடலாம். ஆனால் இப்போ வேணால் இதை அப்படியே விட்டுடுங்க. நம்ம தலை போட்டுட்டு கூட இதை லாஸ்ட்டில் இதை இந்த மாதிரி வளைச்சி வச்சு நம்ம இதை கட்டிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம தலை போட்டுட்டு இதை எஸ் மாதிரி வளைச்சி வச்சு இதில் வச்சு தலையில் கட்டிடலாம். இதே போல், அதாவது கழுத்தில், தலையில் இல்லை, இந்த கழுத்து பகுதியில் இந்த எல்லோ கலர் மணியில், இந்த எல்லோ கலரில் நம்ம 6 பூ போட்டிருப்போம். 6 பூ போட்டிருப்போம். அதில் கீழே சென்ட்ரு மணியில் க்ரீன் கலர் மணியில் ஒரு கம்பி எடுத்துகிட்டு இந்த பகுதியை வச்சு, இந்த வளைவு பகுதியை வச்சு இதில் இந்த சைடு மணியில் இந்த சைடு மணிலையும் கம்பியை விட்டுட்டு அப்புறம் இதை அப்படியே முறுக்கி விட்டுற வேண்டியது தான். அப்படியே அழகாக நின்றுக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இந்த ஒயர் விட்டோம் இல்லைங்களா, இதில் கடைசியாக ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இன்னொரு சைடு ஆப்போசிட்டில் இந்த மணியை ஒயரை எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டு விட்டுடலாம். புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து தண்டாயுதம் போடுறதும் மாலை போடுறதும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டில் வந்து 5 மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு லைனில் 5 மணி பூ போடணும். அதுக்கடுத்து செகண்ட் லைனில் 4 மணி பூ போடணும்.
புரியுதான்னு பாருங்கள். 4 மணி பூ போடணும். அதுக்கடுத்து 6 மணி பூ போடணும். ஒரு ஒரு மணிலையும் 6 மணி பூ போடணும். அதுக்கடுத்தும் கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு 6 மணி 5 மணி 6 மணி 5 மணி நம்ம இந்த மாதிரி பாட்டில் போட்டிருக்கோம். 6 மணி 5 மணி, அதுக்கடுத்த லைன், அதுக்கடுத்து 6 மணி பூவே தான் வரும். அதுக்கடுத்து 6 மணி 5 மணி வரும். 5 மணி போட்டோம் 6 மணி போடலாம், 6 மணி போட்டுட்டோம் 5 மணி போடலாம். இந்த 2 ஸ்டெப்பு. அதுக்கடுத்து 6 மணி பூவே தான். இந்த கீழே போட்ட மாதிரியே நீங்கள் இந்த சென்ட்ரு போட்ட பிறகு இங்கே இதை பார்த்தே இப்படி போட்டுக்கலாம். இதில் நம்ம 6 மணி 5 மணி வச்சு இதில் அதே போல் 6 மணி 5 மணி. அதுக்கடுத்து 6 மணி பூ தான் வரும். அதுக்கப்புறம் 4 மணி பூ தான். இந்த 6 மணிலேயும் 4 மணி பூ தான் போடணும். 5 பூ, 5 பூ வந்து 5 பூ 4 மணி பூ, 5 லைன் வந்து 4 மணி பூ போடணும். 5 லைன் 4 மணி பூ, 5 லைன் போடணும். அதுக்கடுத்து 5 மணி பூ போடணும். மேலே இங்கே 5 மணி பூ போடணும். இதை நம்ம வாலில் போட்ட மாதிரியே இந்த 5 மணிலையும் 5 மணி பூ போடணும். அதுக்கடுத்து 2 2 மணியில் ஒயரை விட்டு 5 மணி பூ போடணும். லாஸ்ட்டில் 5 மணி வரும். இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. 5 மணி பூ. அதுக்கடுத்து கீழே 2 2 மணியில், இதில் ஒரு ஒரு மணியில் 5 மணி பூ போடுறோம். மேலே 2 2 மணியில் இந்த வாலுக்கு போட்ட மாதிரி ஞாபகம் வச்சுக்கிங்க. 2 2 மணியில் 5 மணி பூ போடணும். தண்டாயுதம் போட்டுட்டு வந்துடுங்க. இது வரைக்கும் போட்டதும் உள்ளே காட்டன் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இந்த 4 மணி பூ போடுங்க. அதுலேயும் உள்ளே காட்டன் வைங்க. அதுக்கப்புறம் இந்த 2 லைன் 5 மணி பூ போடுங்க. அதுக்குள்ளவும் கொஞ்சம் காட்டன் வச்சுக்கிங்க. வச்சு ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஒரு முறை ஒயரை விட்டு நாட் போட்டு டைட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் மணி இருந்தால் சென்டரில் ஒன்று வச்சுக்கிங்க, இங்கே ஒன்று வச்சுக்கிங்க. இல்லை நான் வேணும்னா கடைசியாக நான் சொல்கிறேன். தண்டாயுதம் போட்டு முடித்ததும் இந்த 5 மணிப்பூ 6 மணிப்பூ இருக்கிற இடம்லாம் எக்ஸ்ட்ரா ஒயர் வச்சு ஒரு ஒரு மணி கோத்துருக்கேன். ஊசி எடுத்துகிட்டு ஒரு சைட்லேயே தான் இது கோக்கணும். ஒரு சைடு not போட்டு ஒரு மணியில் விட்டு டைட் பண்ணிவிட்டு அப்புறம் இப்படி சென்டரில் ஒரு ஒரு மணி கோத்துட்டு அப்படியே மேலே போயிட்டு மேலேயும் அதே போல் சென்டரில் ஒரு ஒரு மணி கோத்துட்டு வரணும். இது ஃபுல்லாக இதே போல் கோத்துட்டு இந்த 2 5 மணி பூவிலையும் அதே போல் ஒரு ஒரு மணி கோத்துக்குங்க. அதுக்கடுத்து மாலை போடுறதும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டில் வந்து 5 மணி பூ போட்டுக்குங்க. 5 பூ 5 மணி பூ போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் 4 மணி பூ 2 லைன் போட்டுக்குங்க. 5 மணி பூ 5 போடணும். அதுக்கப்புறம் அந்த 5 மணிலேயும் 4 மணி பூ போடணும். இதுக்கப்புறம் நீங்கள் கலர் உங்களோட விருப்பம்தான். 2 லைன் வச்சுக்கலாம், 3 லைன் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கலர் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஆஞ்சநேயரை எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த கழுத்தில் இப்படி தலையில் வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதோட ஹைட்டுக்கு எவ்வளோ போடணும்னு தெரியும். உங்களோட ஆஞ்சநேயருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஹைட்டு போட்டுக்குங்க. இந்த மாலை அத்தனை பூ கலர் மாற்றி மாற்றி போட்டுக்குங்க. ஆனால் ஒரு வெள்ளை வச்சு ஒரு கலர் வச்சா தான் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களோட விருப்பம், உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி போட்டுக்குங்க. கடைசியாக நான் இது வேணால் ஒரு வீடியோ போடுறேன். இந்த பூ எப்படி போடுறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து நிறைய பேர் இப்படி வெறும் மாலையாக தான் விட்டுருந்தாங்க. நான் இந்த மாதிரி கொஞ்சம் ரோஸ் மாதிரி போட்டு இதில் கம்பியில் உள்ளே சொருக்கி வச்சுருக்கேன். நான் இது எப்படின்னு கடைசியாக சொல்கிறேன். மாலையும் இதே போல் போட்டுட்டு வாங்க. இதோட அடுத்த வீடியோவில் ஆஞ்சநேயரோட முகம், தலை, கிரீடம் எல்லாமே போட்டு முடிச்சுக்கலாம். ஒரு சிலர் ஆஞ்சநேயர் நிற்கலைன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தென்னந்தொடப்பம் இருந்ததுன்னா ஏதாவது கம்பி இருந்தாலோ, கம்பியோ ஸ்டிக்கோ குச்சி எது இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒன்று ஒன்று எடுத்து இந்த சைடு இந்த சைடு அந்த மாதிரி விட்டுக்குங்க. கொஞ்சம் நல்லா அழகாக நிற்கும்.
ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.